Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா நமக்கு எதிர்பார்த்தபடி நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அந்த ஒன்பதுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. நம்ம நேற்று தான் சொன்னோம், கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம் அதாவது ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் தான், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் நிறையா நிறையா நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர் தான் அதிகமாக வந்திருக்கும். அதே மாதிரி தான் நமக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தான் கிடச்சிது, அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஆனால் இந்த ஜீரோ வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், நம்ம வந்து ஜீரோவை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஜீரோ வந்து ஆல்ரெடி நிறைய வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து ஜீரோ எடுத்து பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இதில் இதே ஜீரோவை நீங்கள் ஏ போர்டில் கொடுத்துருந்தா கூட நமக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு பத்து நாளைக்கு மேலே பெண்டிங்காக இருக்குது, அதுவும் கூட நமக்கு ஓரளவுக்கு ஏற்றிருக்கலாம். பட் இருந்தாலும் சி போர்டில் கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா இது மாத கடைசி. இதோட நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் எதுவுமே எடுக்கிறதில்ல. இப்போ பாருங்கள், இன்றைக்கி அக்ஷயா கம்பெனி கூட எந்த நம்பர் எடுக்கல. ஒரே ஒரு நம்பரு, இந்த ஏழாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருந்துச்சு, நமக்கு வந்து ஒரு ஏழு எட்டு நாளாக இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. மற்றபடி அஞ்சாம் நம்பர் கூட நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு வச்சுருந்தாங்க, அது கூட நமக்கு வந்துருந்துச்சு. அது போக இங்கே வந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு எடுத்தாங்க, அதுலேயும் அஞ்சாம் நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் நாலுக்கு அஞ்சுங்கிறது இந்த மாதத்தினுடைய கோட்பாடாக இருக்கிறதுனால நாலுக்கு அஞ்சு நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னா ரொம்ப சிம்பிள், மூணாம் நம்பர் தான் ஏ போர்டில் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு மூணாம் நம்பரை ஏ போர்டில் கொடுத்தா மட்டும்தான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு இதே ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இருக்குது நம்மக்கிட்ட, சரிங்களா? இந்த பேட்டர்னை வச்சு தான் நமக்கு நாளைக்கு கொடுக்க போகிறாங்க. நாலு அஞ்சு மூணு, ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் நாளைக்கு கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நாலாம் நம்பர் வந்துருச்சு, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நாலு அஞ்சு ரெண்டு நம்பருமே நமக்கு டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. அப்போ நமக்கு மூணாம் நம்பர் தான் எடுத்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பருக்கான எக்ஸாக்ட் வாய்ப்புங்கிறது நமக்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதம் அதிகமாக ஆடப்பட்ட நம்பர்லாம் நமக்கு என்ன பண்ணாங்க, நாலுக்கு அஞ்சு அஞ்சுக்கு நாலுங்கிற நம்பர் அதிகமாக கொடுத்தாங்க. அது மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாலுக்கு நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிற அந்த எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா நாளைக்காச்சும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம். நாளைக்கு வந்து வின்வின் கம்பெனி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுப்பாங்க. போன வாரம் வின்வின் கம்பெனியில் எட்டாம் நம்பர் கொடுக்கல. பட் இருந்தாலும் எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான இல்லை இதில் வந்துச்சு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பராக நமக்கு நேற்று போன வாரத்தில் நமக்கு கொடுத்துருந்தாங்க ஒன்று ரெண்டு ஜீரோ, அதாவது நூற்றி இருபதுன்னு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. எட்டாம் நம்பர் கொடுக்கறதுக்கு பதிலாக ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ரெண்டு நம்பர் பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க, அதை வச்சு கண்டிப்பாக கொடுப்பாங்க இல்லையா? அப்போ ட்ரையல் நம்பர் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. எட்நூற்றி எண்பது தான் நமக்கு ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு என்ன வரணும், எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம முடிவுக்கு வந்துடலாம். ஏன்னா இதில் வந்து நமக்கு ட்ரா நம்பரில் உங்களுக்கு ஜீரோ கிடையாது, எட்டாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. அப்போ எட்டாம் நம்பருக்கான பேஸ் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு வந்து லீடு கொடுக்குற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு தான். எட்டாம் நம்பர் தான் நமக்கு லீடு கொடுக்குது. இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அந்த வின்வின் கம்பெனியோட பேஸை வச்சு நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நமக்கு நூற்றி இருபது நம்பர் கொடுத்தாங்க. இதுலேருந்து ஒன்றாம் நம்பர் எடுத்து நமக்கு இங்கே வச்சுருந்தாங்க. அது மாதிரி நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன். நான் போன வாரத்துலேயே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் வந்து நமக்கு நாலு ஜீரோன்னு கிடச்சிது இல்லையா? நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து நாலு ஜீரோ கிடச்சிது. நாலு ஜீரோ கிடைக்கிறப்ப நம்ம சொன்னோம் கண்டிப்பாக ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துச்சு. அதில் வந்து நமக்கு லீடு கொடுத்தது யாருன்னா நமக்கு அன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து நாலு ஜீரோ கொடுத்ததுனால நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு என்ன எட்டாம் நம்பர் தான் நம்ம கொடுக்குது. எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் நாளைக்கு இருக்குது, அதில் நம்ம மாற்றமே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி தான் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்க வேண்டிய நம்பர் என்னென்னா ஐநூற்றி எழுபது இல்லையா? அஞ்சு ஏழு ஜீரோ ஐநூற்றி எழுபது. ஐநூற்றி எழுபதுக்கு பேசிக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தாலும் அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி பத்தொம்போது தான் இல்லையா? எட்நூற்றி பத்தொம்போது நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி கொஞ்சம் மாதம் கடைசியாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? இன்னும் ரெண்டே ரெண்டு ட்ரா தான் இருக்குது வின் வின் இல்லாமல். ஏன்னா அஞ்சாவது மாதங்கிறது வேறு மாதிரியான மெத்தட். அஞ்சாவது மாதம் முழுக்க முழுக்க டோட்டலாகவே மாறிடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ வந்து எட்நூற்றி பத்தொம்போதுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் இப்போ இன்றைக்கி நம்ம கொடுத்த மாதிரி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு ஒரு நம்பர் இருக்குது. அது நீங்கள் பி போர்டில் இருக்க அந்த பி போர்டு நம்பர் நீங்கள் ஈஸியாக எடுத்து ப்ளே பண்ணலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். நாளைக்கு இது இல்லாமல் ஆட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு நம்பர் தான் நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நூற்றி இருபதுங்கிறது நமக்கு போன வாரத்தினுடைய ரிசல்ட்டு அப்படிங்க நம்ம கணக்கு வச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு என்ன நம்பர்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்த்தலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டில் என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ, அதாவது ரெண்டு ஜீரோ ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜீரோ ஒன்பது, அதே மாதிரி ஆறு ஒன்பது ஏழு ஒன்பது நாலு அஞ்சு. சரிங்களா? இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது நம்பரை பேச வச்ச தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, அடுத்து நம்ம வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஏழு ஒன்பது ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நாளைக்கு கொடுக்கப்பட்ட நம்பரோட சேர்த்து நம்ம வந்து பெரிய நம்பராக மாறிடும். அதே மாதிரி இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது பார்த்திங்கன்னா ஒன்பது ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ கீழே வைக்கக்கூடிய நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கா மட்டும்தான் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு வின் வின் கம்பெனி தான் வரி பண்ணிக்க வேணால் சூப்பரான ஒரு நம்பர். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாளைக்கு பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ரொம்ப சிம்பிளுங்க, மூணாம் நம்பர் தாங்க. ஏன் மூணாம் நம்பர் வரும்? நம்ம அதை ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நாலு நாலு அஞ்சு மூணு. அப்போ நாலு அஞ்சு மூணுங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு அஞ்சு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே கணக்கில் கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நாளைக்கு நாலு அஞ்சு ரெண்டுன்னு வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே கொடுக்குறோம்? ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு வேறு பக்கம் வருது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் அங்கே ஸ்ட்ராங்காக வரதுனால இது நம்ம கொடுக்கல. சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மூணாம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. நீங்கள் தெளிவாக எடுத்துங்க. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா மூணாம் நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்பு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் வரணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்று, அஞ்சுக்கு மூணுங்கிறது எப்பயுமே எவர்கிரீனு, அதில் மாற்றமே இல்லை. அஞ்சுக்கு மூணு தான் வரும். நல்லா தெளிவாக பார்த்துங்க. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு என்னங்க, அஞ்சுக்கு ஆறு வருமா அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா பெண்டிங் நம்பர் மாத கடைசி அப்படிலாம் நீங்கள் பார்க்காதீங்க, கண்டிப்பாக வரும். சரிங்களா? மாத கடைசி இங்கே ஏற்கனவே வந்து நமக்கு அஞ்சுக்கு ஆறு கொடுத்துருக்காங்க, கொடுக்காம இல்லை. அஞ்சுக்கு ஆறுங்கிற நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அஞ்சுக்கு ரெண்டு. அதே மாதிரி அஞ்சுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு ரெண்டுங்கிற ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு இது வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தான் சொல்கிறேன். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா பி போர்டில் தான் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரி, என்ன காரணங்க, என்னத்தினால ரெண்டாம் நம்பர் வரணும் அப்படின்னா, நம்ம இங்கே ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஏற்கனவே வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டை நம்ம எதிர்பார்க்கிறோம். நாளைக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கான பை பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும். இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வைக்கிறாங்க, பி போர்டில் வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதே மாதிரி மேலே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி வருது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ பி போர்டு ரெண்டாம் நம்பர் பேசிக்காக வருது அப்படின்னா அடுத்தது நமக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏழுக்கு நாலு. சரிங்களா? இது வரல அப்படின்னா கண்டிப்பாக தான் வரணும். ஏன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா இங்கே இருக்குது பாருங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நிறைய நம்பர் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நிறைய நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுங்கிறதுக்குள்ளே வரணும். வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நிறைய நம்பர் அதை பேச வச்சு ஆடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? அப்போ ஒன்பது ஏழு நாலு, ஒன்பது ஏழு ரெண்டு இந்த மாதிரி நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இது ரொம்ப ரொம்ப பக்கம் பக்கமாக வருது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதே தான் நமக்கு எல்லா பக்கம் சுற்றி பார்த்தாலும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நிறைய நம்பர் இருக்குது. அதே மாதிரியே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? அந்த மெத்தடை தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் அதை வந்து கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பி போர்டில் நம்ம என்ன சொல்கிறோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப அதாவது சொன்னால் உங்களுக்கு யாருக்காச்சும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருதுன்னா நீங்கள் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கலாம், போர்டு கட்டுறதா இருந்தால் கட்டலாம். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னா நாலாம் நம்பர் வரலாம். சரிங்களா? அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் பெஸ்ட்டு. ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எடுக்கலாம். அதே மாதிரி ஏ போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எடுக்கலாம். முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் நாளைக்கு யாராவது ஏபிபிசி ஏசி போடுற மாதிரி இருக்குது, நான் போடுறேங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்கள் போடலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. காரணம் வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. சரிங்களா? அப்போ நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை நம்ம டிக்ளரே பண்ணலாம். வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு ஐநூற்றி எழுபது. அப்போ முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்பு இல்லைன்னா அறுபத்தி நாலுக்கான வாய்ப்பு. அறுபத்தி நாலு கூட கொஞ்சம் பெரிய நம்பரு. நான் முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு தான் வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக.
ஒன்பது ஜீரோ அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஒன்பது ஜீரோ அஞ்சுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் வரணும். சி போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் சி போர்டில் வருதான்னு பாருங்கள். முந்நூற்றி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதா, இல்லை முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். பேசிக்கான வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி போட்டாலும் நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? நீங்கள் எப்படி தொட்டாலும் நாளைக்கு வின்னிங் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா மூணாம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ஸ் ரெண்டாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஆட்டத்தில் வரக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் வேண்டாம், அஞ்சாம் நம்பர் வச்சுக்கலாம். அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? ஏழாம் நம்பர் கூட நமக்கு வரும், பட் இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கிறதுனால நம்ம கொடுக்கல, விட்டுட்டோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர்னால் எனக்கு ஆறாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும்னா இன்னொரு நம்பர் வரும், எட்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. ஒரு அருமையான மெத்தேடு நாளைக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா நாளைக்கு வின் வின் கம்பெனி சூப்பரான ஒரு மெத்தேடு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.